தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். நம்ம ஆன்மீக சிந்தனைகளில் ஒரு நுட்பமான விஷயங்களையும் நிறைய பார்த்துட்டு வரேங்க. அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா பால் பாயாசம் எப்படி உருவானது, பால் பாயாசம் கடவுள்களுக்கு நிவேதனமாக நம்ம படைக்கிறதுக்கு காரணங்கள் என்ன, அது நம்ம விரும்பி சாப்பிடுவதற்கும் காரணங்கள் என்ன, அந்த பால் பாயாசமாகப்பட்டது எப்படி உருவாச்சு அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. செண்பக சேரி மன்னனுடன் ஒரு முனிவர் சதுரங்க விளையாட விரும்பினார். அதற்கு மன்னனும் சம்மதித்தான். சதுரங்கத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால் என்ன பரிசு வேண்டும் என்று மன்னன் கேட்க, அதற்கு அந்த முனிவர், நான் ஊர் ஊராக போய் காலத்தை ஓட்டுற சாமியார், எனக்கு விலை உயர்ந்த பொருட்கள் என்றால் அது நெல்மணிகள் தான். எனவே உன் கஜானாவில் உள்ள நெல்மணிகளை பரிசாக கொடு என்றார். மன்னனும் சம்மதித்து போட்டியை தொடங்கினார். போட்டியில் முனிவர் வெற்றி பெற்று விட்டார். மன்னனும் சொன்னது போலவே கஜானாவில் உள்ள அனைத்து நெல்மணிகளையும் கொண்டு வர உத்தரவிட்டார். அப்போது முனிவராக இருந்தவர் கிருஷ்ணராக மாறி மன்னனுக்கு காட்சியில் கொடுத்தார். அதை கண்டதும் மன்னர் கைகூப்பி நின்றார். அப்போது கிருஷ்ணர், எனக்கு நீ அளிக்க வேண்டிய நெல் மணிகளை உடனடியாக மொத்தமாக வழங்க வேண்டாம். தினமும் பால் பாயாசம் செய்து நைவேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினால் அதுவே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், உன்னுடைய கடனும் தீரும் என்று கூறி மறைந்தார். அதன்படியே இத்தல இறைவனுக்கு திருமணம் பால் பாயாசம் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. அது ஆலமரத்திலிருந்து காட்சி தந்த அம்பலப்புழ கிருஷ்ணர். கேரள மாநிலத்தில் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வில்வ மங்கள சுவாமிகள் மிக பிரசித்தி பெற்ற கடவுளை நினைத்து மாத்திரத்தில் கண்களால் காணும் பாக்கியம் பெற்றவர். ஒரு முறை இவரும் இத்தலப்பகுதியில் ஆண்ட செண்பக சேரி ராஜாவும் படவில் போயிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு இதுதான் ஆலய தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாநிலத்தில் இருக்குங்க. போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த பால் பாயாசம் உருவானது இது இந்த ஒரு கதையை தாங்க, அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.